நேற்றைய தினத்திலிருந்து இன்றைய தினம் வரைக்கும் நான் ஒரு பேசுபொருள் ஆக்கப்பட்டிருக்கிறேன் அதாவது கிளீனோஜி கண்ணம் ஆண்டு சொன்ன சொன்னவர்கள் எல்லாருமே என்னைக்கு என்ன வேறு வேறு பேர்களால் கூப்பிடுறீங்க எல்லாரையும் நான் சொல்லல என்ன என்னை பற்றி தெரிந்தவர்கள் என்ன இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா நான் அந்த மீடியா ஃபீல்டுக்கு இருக்கிறேன் என்ன பற்றி தெரிந்தவர்களுக்கு என்ன பற்றின விஷயங்கள் தெரியும் அப்படி இருக்கும் பொழுது நீங்க நீங்க போட்ட ஒரு போஸ்ட் அதாவது ஊழல் ஒழிப்பு மையமா ஊழல் ஒழிப்பு வன்னி மையமா இதோ ஒரு மையம் அதையும் ஒரிஜினல் ஐடி அவங்க வந்து அண்டைக்கு செய்தவே அந்த ஐடியில இருந்து நான் அவங்களுக்கு எல்லாம் மெசேஜ் போட்டு இல்லை தாங்கள் இப்படி ஒரு போஸ்ட்டை போடலன்னு சொல்லினா அப்ப நீங்க போட்டிருக்கிற ஐடி வந்து நாலஞ்சு ஃபேக் ஐடி நீங்க நாலஞ்சு இல்ல எக்கச்சக்கமான ஃபேக் ஐடியில கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க அதுல இருந்து நேற்று நான் உங்களுக்கு பேசு பொருளாகப்பட்டிருக்கிறேன் அதாவது எந்த ஒரு வார்த்தை பிரயோகத்தை ஒரு ஆம்பளையோ ஒரு பொம்பளையோ வாயிலிருந்து சொல்லக்கூடாதோ அது ஒரு ஒரு குற்றத்துக்கு உள்ளான ஒரு செயலாக இருக்குதோ அதை நீங்கள் எனக்கு போட்டு அந்த பேர் எனக்கு தந்திருக்கிறீங்க நான் இந்த சொசைட்டியில் வாழ்கிறேன் இல்லையா நான் எங்கள் வீட்டில் இருக்கிற இல்லையா இல்லாட்டி நான் வெளியில் முகம் கொடுக்குற இல்லையா நான் தெருவுக்கு போகிற இல்லையா கடையிலுக்கு போறே இல்லையா நான் வாழ்கிறேன் இல்லையா என்ன காரணம் நீங்கள் இப்படி போட்டோன்னு நான் நான் இதன் செய்து கொள்வேன் நான் தற்கொலைக்கு நான் தற்கொலை செஞ்சிருவேன் நான் சாகிறதால நீங்கள் என்ன லாபத்தை பார்க்க போறீங்க என்னுடைய உயிர் இந்த இந்த பூமியை விட்டு போனால் உங்களுக்கு என்ன லாபம் ஏன் ஏன் இப்படி செய்த நீங்கள் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் நான் போட்ட புகைப்படங்கள் நான் அங்கே போனாலும் ஒரு பழக்கம் இருக்குது அப்புறம் அஞ்சு வருஷமா நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறதால நான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும் யூடியூப்பாக இருக்கட்டும் டிக்டாக் இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே என்னுடைய மு ஒரிஜினல் முகம் இதுதான் என்னுடைய முகம் இந்த முகத்தை நான் போட்டிருக்கிறேன் அப்போ நீங்களும் இப்படி ஒரு ஐடி வச்சிருக்கும் பொழுது நீங்கள் அதில் இப்போ அந்த ஃபேக் ஐடி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபேக் ஐடி தான் அது ஆனால் நீங்கள் ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும் நீங்கள் ஒரு டீமாக சைட் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களோட டீம் மெம்பர்ஸோட ஃபோட்டோவாக கவ ஃபோட்டோவை வச்சுருக்கணும் ஃபேஸ்புக் ப்ரொஃபைல நீங்கள் உங்களுடைய முகங்களை வச்சுருக்கணும் நீங்கள் அது ஒன்றுமே உங்கள்கிட்ட நான் என்னுடைய முக ஒரிஜினல் மூஞ்சியை கொண்டு திரிறேன் இவ்வளோ காலமாக நான் ட்ராவல் பண்ணுறேன் நீங்க உங்களுடைய ஒரிஜினல் இது கூட இல்லாமல் நீங்கள் நேற்று எடுத்து நான் என்னுடைய நான் அங்கேயே போன ஃபோட்டோக்களை போட்டு வச்சுக்கொண்டு நீங்கள் என்ன என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கீங்க நீங்கள் அப்படி செய்தாலும் உங்களுக்கு என்ன லாபம் என்னுடைய வளர்ச்சியை உங்களுக்கு பிடிக்காம போனது நான் அப்படி என்ன வளர்ந்துட்டேன் நீங்க சொன்ன மாதிரி என்ன ஒரு நபரா நான் இருந்திருந்தேன்னு சொன்னா இன்னைக்கு நான் இந்த கிளிநொச்சியில இருந்திருக்க மாட்டேன் கிளிநொச்சியில இருந்திருக்க மாட்டேன் இந்த ஊர்ல இருந்திருக்க மாட்டேன் நான் இப்ப எங்கே இருந்திருக்கணும் புலம்பெயர் தேசத்துல எங்கேயோ வாழ்ந்துருக்கணும் அது லக்ஷரி லைஃப் வாழ்ந்திருக்கோம் நான் அப்படியெல்லாம் வாழல நான் ஒரு சாதாரண பொம்பளை பிள்ளையா நான் எங்கோட ஊர்ல இன்னைக்கு நான் அண்ணன் டாடி அந்த அந்த செலவை பார்த்துக்கொண்டு திரியிறேன் நீங்க சொன்ன மாதிரி என்ன விம்பத்துக்குள்ளான ஆளா இருந்திருந்தா நான் இன்னைக்கு என்னொருத்தவங்களோட கையில நிறைய ஒரு பெரிய ஒரு நெட்ஒர்க் கூட தெரிஞ்சிருப்பேன் நான் அப்படியான ஒரு ஆள் இல்லை சில பல விஷயங்கள் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில புல விட்டுருப்போம் திருந்தி தான் இந்த நிலைமைக்கு வந்த நாங்கள் ஒரு சில ஆடிகளுக்கு பிறகு நாங்க இந்த பிள்ளைய விட கூடாது நாங்க திருந்தோனும் திருந்தி வாழணும் நாங்களும் திருந்தி தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இதுலயும் நீங்க பிள்ளை கண்டுபிடிக்கிறீங்கன்னா என்ன பிள்ளைய கண்டுபிடிச்ச நீங்கள் தனிப்பட்ட ரீதியை நீங்க திருத்தறிங்க சொன்னா தனிப்பட்ட ரீதியா கூப்பிடு உங்களுக்கு ஒரு ஆதாரம் பெறுதுன்னு சொன்னா தனிப்பட்ட ரீதியா கதைச்சிருக்கலாம் ஒரு பக்கம் ஒரு ஒரு தரப்பு நியாயத்தை மட்டும் நீங்க இந்த போஸ்ட போட்டு சரியான பிள்ளை நீங்க தனிப்பட்ட என்னோட கதைச்சிருக்கணும் இப்படி இப்படி உங்களை பற்றின பதிவுகள் எங்களுக்கு ஆதாரங்கள் வந்து கொண்டு இருக்குது நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க இது உங்களுக்கு உண்மையா எனக்கு இப்படி இப்படி வருது நீங்க ஒழுக்கமா இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க என்னோட எந்த விதமான கதையுமே இல்லை தனிப்பட்ட ரீதியா நான் உங்களுக்கு மெசேஜ் போட நீங்க எனக்கு இவ்வளவு தைரியமா பதில் போடுறீங்க அப்ப ஏன் இப்படி செய்த நீங்கள் நான் உங்களுக்கு என்ன நான் உங்களை அந்த குறிப்பிட்ட நபர்கள் அந்த என்னை பற்றின விஷயம் அனுப்புறான அவர்களாக இருக்கட்டும் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அதை பதிவுவிட்டேன் நீங்களாக இருக்கட்டும் உங்களுடைய எல்லார்கிட்டையும் நான் ஒரே ஒரு கல்வியை தான் என்ன குற்றத்தை நீங்கள் கண்ட நீங்கள் நான் இந்த பூமியில் வாழ்கிறதுக்கு என்ன எனக்கு அருகதை இல்லை நான் ஒரு பொம்பளை பிள்ளை உங்களோட வீட்டுலேயும் பொம்பளை பிள்ளை இருக்குது உங்களுடைய அம்மா ஒரு பொம்புளை பிள்ளை அம்மா அம்மாயி தான் உங்களோட அம்மா உங்களுடைய அம்மா உங்களுடைய சகோதரம் உங்களுடைய நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்களுடைய மனைவி நீங்கள் பிள்ளை பிள்ளை அப்பாவாக இருந்தால் உங்களுடைய ஒரு ஒரு புள்ள பெண் பிள்ளையாக இருக்கலாம் உங்களுடைய வீட்டுக்கு அப்படி இல்லை நீங்கள் பார்த்துக்கணும் சும்மா இருப்பீங்களா உங்களுடைய சகோதரிக்கு நடந்துட்டா நீங்கள் அட்ரா புட்ராண்டு தான் விளிக்கிறவீங்க அப்போ ஏன் அடுத்த எங்கள் வீட்டை இருக்கிற பிள்ளைகளோட மட்டும் இப்படி சேர்ன்றீங்க என்ன என்ன பிரச்சனை நான் இந்த கிளீன் வச்சு யூடியூப் நடத்துறதால என்ன உங்களுக்கு நான் நான் மற்றாக்கல மாதிரி எதுவும் ஏமாற்றி ஊர் மாட்டியூ அவையை படிச்சு இவைய பறிச்சு நான் என்னுடைய யூடியூப்ல நடத்தலையே என்னுடைய ஓன் கண்டென்ட் நானா யோசிச்சு மண்டைய போட்டு போய் அவை வெயிட்ட அட்வைஸ் வாங்கி எனக்கு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணி இப்படி கண்டன் செய்யுங்க அப்படி கண்டிப்பா என்ன பிரைன் வாஷ் பண்ணி நீங்க இதை செய்யுங்க இப்படி ஆனு சொல்லி என்ன என்ன எத்தனையோ பேர் கைட் பண்ணி நான் போட்ட அவுட் புட் இந்த கிளிநோச்சி கண்ணம் யூடியூப்ல வந்த வீடியோக்கள் அந்த நகைச்சுவை வீடியோ அந்த நகைச்சுவையில நீங்க என்ன ஆபாசத்தை பார்த்து நீங்க நகைச்சுவையில் நான் எதுவும் ஆபாச வார்த்தை கதச்சிருக்கிறேனா இல்லைன்னு சொன்னால் நான் போட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்டுகளை பார்க்க தெரியுதுல்ல ஃபேஸ்புக் போஸ்ட்டுகள் நான் இன்னாரோட இன்னாரோட ஃபோட்டோக்களை கொஞ்சம் குள்ளாவே போட்டிருக்கிறேனா இல்லாட்டி எண்ணத்தை வச்சு நீங்கள் இப்படி ஒரு முடிவுக்கு வந்து நீங்கள் ஒரு தனிப்பட்ட ரீதியாக ஒரு தாக்கும்போது தான் அவருடைய குடும்பத்தை தாக்குறீங்க தாய் தகுப்பனை பற்றி கதைக்குறீங்க எங்களோட அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை வளர்த்த உங்களுக்கு தெரியுமா ஒரு மாதம் தான் நான் இருக்குது என்னுடைய அம்மாவை நான் இழந்து உங்களுக்கு அது தெரியுமா பதிவிட்டு உங்களுக்கு தெரியுமா என்ன நல்லா ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு பதிவை விட்டுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏற்கனவே இழப்பில் இருக்கிறவளோட தான் நீங்கள் அடிக்கலாம்ன்றதுக்காக தான் நேரி அடிக்கிறீங்க எனக்கு ம் உங்களுக்கு தெரியுமா ஒரு ஒரு மாதம் தான் நான் இருக்குது அந்த ஒரு மாதம் அந்த இருந்து கூட நான் இன்னும் வெளியில் வரையில பெரிய ஒரு இழப்பு உங்களுக்கு அம்மா இருக்குத்தானே தாயால் இருந்தால் அவ்வளோ பெரிய இழப்புன்னு உங்களுக்கு தெரியும் தானே அனாதையாக நான் நிற்கிறேன் அப்போ அனாதையாக நிற்கிற பிள்ளைக்கு சாக சொல்கிறீங்களா என்ன கிளிநொச்சி கண்ணமான ரசித்த நீங்கள் இன்றைக்கு இப்படி ஒரு போஸ்டர் நான் பார்த்து நான் எத்தனையோ ஷேர்ஸ் போட்டுட்டு லிங்க் கேட்குறீங்க அந்த அளவுக்கு நான் கவலமாக போகவே இல்லை லிங்க் எல்லாம் வெளியில் வர அளவுக்கு நான் கவலமானால் இல்லை அப்படியான கேரக்டர் நான் இல்லை ஆனால் நீங்கள் என்ன அப்படி உருவாக்குறீங்க நீங்கள் போட்ட அந்த வார்த்தை வீணாப்பான இச்சன்னா சாவன் அரினா அந்த வார்த்தை உங்களோட வீட்டில் இருக்க ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து தெருவில் போறோம்னு சொன்னால் நீங்கள் கொண்டு இருப்பீங்களா ஒரு அப்பாவா ஒரு அண்ணனா ஒரு சகோதரமா ஒரு மனுஷனா ஒரு அப்பனா நீங்கள் இருப்பீங்களா ஏன் இப்படி செய்யறீங்க அந்த வார்த்தை நீங்க சொன்னோன்னே அவையோட தொடர்பு வர்த்தகர்களோட தொடர்பு நானெல்லாம் அப்படி இருந்தா இப்படி ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ மாட்டேன் நான் வாழ்ந்திருக்கேன் இப்படி ஒரு வீட்டுல நான் இருக்க மாட்டேன் நான் வந்து அப்படி ஒரு வாழ்க்கை பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்ந்திருக்கணும் அதுக்கு ஆசைப்பட்டவன் நான் இல்லை நான் என்னுடைய சொந்த முயற்சி என்னுடைய மூளைய கசக்கி புழிஞ்ச ஒரு வீடியோ போட்டு நான் கிளிநொச்சி காணமா யூடியூப்ல எத்தனையோ எனக்கு நல்ல ஆதரவுகள் கிடைச்சிருக்கு நான் பாட்டுக்கு சிவனேண்டதானே இருந்தேன் என்ன காரணம் என்னோட இப்படி வன்மத்தை காக்குறதுக்கு உங்களுக்கு என்ன காரணம் சரி ஒரு ஒரு ஆதாரம் உங்களுக்கு வருதுண்டா தனிப்படுறது எங்களோட கதைச்சிருக்கலாம் எனக்கு நீங்க மெசேஜை போட்டிருக்கலாம் என்னுடைய நம்பர்ல இருந்து எல்லாமே பப்ளிக் ஆகிருக்குது அதுல ஒரு ஒரு நம்பர் எடுத்துட்டு நீங்க எனக்கு காதலாம் தாங்க ஜி இப்படி உங்களை பற்றின விஷயங்கள் எங்களுக்கு வருது ஒரிஜினல் ஐடியான்னு சொன்னா நீங்க அதை செஞ்சிருக்கலாம் ஆர ஆராய்ச்சிருக்கணும் ரிசர்ச் பண்ணிட்டு நீங்க போட்டுருக்கோணும் தனிப்படுறது எனக்கு எடுத்து விரட்டி இருக்கணும் இங்க பேரும் உங்களுக்கு இப்படி இப்படி ஆதாரங்களை எனக்கு அனுப்பி இருக்கணும் இப்படி ஆதாரங்கள் எங்கள்கிட்ட இருக்குது நீங்க இப்படி தான் இருக்கீங்க என்னோட தனிப்பட்டதை ஒன்றுமே கதைக்காமல் இப்படி ஒரு பப்ளிக் போஸ்ட் அதாவது ஐம்பத்தையாயிரம் பேர் என்னோட ஃபேஸ்புக் பேஜ்ல இருக்கு அந்த பேஜ்ல இருக்கிற என்ன நீங்க இப்படி நான் இத்தனையோ போட்டோக்கள் போட்டுருக்கேன் அஞ்சு வருஷமா என்னோட ஃபேஸ்புக்கில் நிறைய பேர் இருக்கிறீங்க பாப்பிடுறீங்க இந்த வீடியோ நீங்க எல்லாரும் பார்ப்பீங்க அப்போ அவர்களுக்கு எல்லாம் அஞ்சு வருஷமாக இந்த வாழ்க்கை வரலாறு தெரியும் இந்த பிள்ளை அங்கே போகுது வேறு என்ன உடுப்பு போடுது என்னடா அப்ப ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டது ஒரு குற்றமாக சரி சாரி தான் பரவாயில்ல ஒடிசா மொழியில் ஒரு வந்த பாட்டு அந்த பாட்டுக்கு லுங்கிய கட்டி ஷர்ட்டு போட்டு ஒரு வீடியோ போட்டேன் அதில் என்ன ஆபாசத்தை என்ன வளர்ப்ப நீங்கள் பார்த்துனீங்க அந்த பாட்டுக்கு ஊரே செஞ்சுச்சேன் டிக்டாக் நான் செய்ததில் என்ன பிள்ளையை பார்த்துனீங்க ஒரு சாரி கட்டி ஒரு வீடியோ போட்டேன் சஹீலா அன்றீங்க உடம்பாக இருந்தால் சகிலாவா ஏ நாங்கள் உடம்பாக இருக்கலாம் பொம்பளை பிள்ளை இல்லையா உங்களோட வீட்டில் யாருமே உடம்பா இல்லையா உடம்பாக இருக்கிறதுலங்கா ஒடிசை நீங்கள் ஏன் பண்ணுறீங்க உடம்பாக இருக்கிறத காரணங்காட்டி சகிலான்றீங்க இந்தியா சகிலா இலங்கை சகிலான்றீங்க நீங்கள்லாம் அப்படி செய்கிறதால இன்னும் நீங்கள் இன்னத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரியல என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இதெல்லாம் செய்யினீங்கன்னு எனக்கு தெரியும் நான் தனிச்சு ஒரு பொம்பளை பிள்ளையாக நான் வளரணும் இந்த சொசைட்டியில் நல்லா வாழணும் நான் ஒரு பொம்பளை பிள்ளை நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்போ ஒரு கொஞ்சம் காலமான சரியாக ஆனால் கட்டுக்கோட்பாடு எனக்கு போட்டுக்கணும் நான் வாழ்ந்து வாழ ஆசைப்பட்ட ஒரு நபர் ஒரு பொம்பளை பிள்ளை அப்படி இருந்த என்ன என் திறமையில நீங்கள் முடக்கிற மாதிரி செய்கிறீங்க என்னை தூக்கில் தொங்கன்னு சொல்கிறீங்களா நான் லைவை போட்டுட்டு தொங்க ஒன்று மட்டும் நீங்கள் ஆசைப்பட்றீங்களா நான் அப்படி செஞ்சால் அப்புறம் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதுக்கு பிறகு நீங்கள் என்ன கழிவு தான் ஊற்ற போகிறீங்க செத்து மட்டும் நீங்கள் செத்துட்டான்றதுக்காக என்னை நிம்மதியாக விட மாட்டீங்க செத்த என்னையும் நீங்கள் கேவலமாக தான் கதைப்பீங்க எனக்கு தெரியல இது எவ்வளோத்துக்கு எவ்வளோத்துக்கு இந்த விஷயத்தை நான் எங்கே கொண்டு போய் நான் என்ன கொண்டு நிப்பாட்ட போகுதுன்னு எனக்கு தெரியலை ஆனால் என்னுடைய வளர்ச்சி பிடிக்காம தான் நீங்கள் இது செய்தீங்கன்னு எனக்கு தெரியும் நான் உழைக்க வலிக்கிட்டே நான் ஸோ எங்கள்கிட்ட இருக்க திறமையை வச்சு தானேப்பா நாங்கள் உழைக்க முடியும் நாங்கள் இன்னொருத்தண்டை நான் இன்னொருத்தண்ட்டு இன்னொருத்தன்ட வருமானத்தை சொல்லிண்டே நானா என்னொருத்தண்டை குடும்பத்தில் அடித்து பிடிச்சி நான் என்னொரு வாழ்க்கையை தேடி வச்சு கொண்டு வாழ்றேனா நான் பாட்டுக்கு என்ற எந்த வேலை உண்டு யூடியூப் நான் யூடியூப் நான் என்ன தானே என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு எங்களால் எங்கே உழைக்கலும் எங்களுக்கு எங்கே ஒரு பிளாட்ஃபார்ம் வருதோ அங்கே தானே நாங்கள் எங்களுடைய உழைப்பை போடுவோம் அதில் என்ன குற்றத்தை நீங்கள் கண்டுபிடிச்சீங்க சம்பவம் இப்படி செய்தது சத்தியமாக ஒரு பிள்ளையான வேலை இதுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு என்ன தெரியல எதங்கே கொண்டே என்னை விட போகணும்னு எனக்கு தெரியலை பாப்பா நன்றி எனக்கு ஆதரவு ஆதரவளித்து எல்லாருக்கும் நன்றி எனக்கு கால் பண்ணி இதில் தவழ்ந்து போ துவண்டு போகாதீங்கம்மாண்ட சொன்னாங்களே எல்லாேருக்கும் நன்றி இதங்க போய் முடிய போகுதுன்னு நான் பார்க்குறேன் போராடுவோம் முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் போராடுவோம் அதுக்கு மேலே கடவுளை ஒன்று இருந்தால் பார்த்துக்கொள்ளட்டேன்